Hello guys, welcome back to my channel copy paste. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் கடலுக்கு நடுவில் அமைஞ்சிருக்க விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் அண்ட் விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் இணைக்கிற கண்ணாடி பாலத்தையும் கன்னியாகுமரியிலேருந்து போட்டில் வேற லெவலில் ட்ராவல் பண்ணி போய் பார்க்க போகிறேங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். விவேகானந்தர் பாறைக்கு போட்டிங் போகலான்னு காலையில் வந்து பார்த்தோம். அவ்வளோ கூட்டங்க. என்னடா இது கூட்டம்னா கூட்டம், இவ்வளோ கூட்டம் இருக்குது, இந்த கூட்டத்தில் எப்படிடா போக போகிறோம் அப்படின்னு நினச்சோம். பட் லக்கிலி ஈவினிங் நமக்கு டிக்கெட் கிடச்சிருச்சுங்க. ஆனாலுமே கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் வாங்கிட்டு க்யூவில் வந்து நிற்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் மதியம் சாப்பிட வேற இல்லை, டிக்கெட் கிடைச்சா போதுன்றனால சாப்பிடாமலும் வந்துட்டோம். பசியும் தாங்க முடியல, பசி ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம போட்டிங்கில் போயிட்டு விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் அண்ட் கண்ணாடி பாலத்தையும் பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில், ஜாலியில், எக்ஸைட்மெண்ட்டில் பசி அவ்வளோவா தெரியலங்க. ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்போ நம்ம நிற்கிற க்யூவில் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நின்றுட்டு இருந்தோம். என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். ஸோ எல்லா பக்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இது அந்த கேப் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கேப் வழியாக அந்த வியூ பார்த்தோம். இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த வியூவையும் பார்த்துக்கிட்டு அங்கே இருக்கவங்களாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே நம்ம க்யூவில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். கடைசியாக க்யூ ஓப்பன் பண்ணதும் திபு திபுன்னு ஓடுற ஓடுற முதல்ல போய் சீட்டை பிடிப்பண்டா அப்படின்னு கொஞ்சம் தூரம் ஓடி வந்து நின்னோம். பார்த்தா மறுபடியும் அங்கே நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அங்கே ஒரு க்யூ நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ அந்த க்யூவில் இருந்து ஓப்பன் பண்ணால் தான் நம்ம போய் சேஃப்டி ஜாக்கெட் எடுத்துகிட்டு போட்குள்ளே போக முடியும். ஸோ இங்கே நிற்கும் போது ஒர்க்கு பார்த்தீங்களா, இந்த போட்டு, இந்த போட்டில் நம்ம இங்கேருந்து வட்டக்கோட்டைக்கு இந்த போட் மூலமாக ட்ராவல் பண்ணி போகலாங்க. அது சார்ஜ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கும். பட் இப்போ அந்த போட் ரன் ஆகலை. ஸோ நம்ம போட்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். சங்கீத் இங்கே வா, இங்கே வா. சாரி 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 சங்கீத் ஒன்று எடுத்துக்கவா. வா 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 வா, தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. சங்கீத் வா, இங்க வா. ஆமா, இந்த கியூ ஓப்பன் ஆனதும் வேகமாக போயிட்டு விண்டோ சீட்டை பிடிக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். நான் நினச்ச மாதிரியே விண்டோ சீட்டை பிடிச்சிட்டு ஜம்முன்னு உட்காந்துட்டேங்க. அப்பா, இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. மக்களே, இப்போ நம்ம போட் ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கடல் அலைகள் வந்து நம்ம இருக்க இந்த போட்டில் மோதுறதும் அண்ட் அந்த அலைகளை உடைச்சிட்டு நம்ம போட்டு முன்னேறி போகிறதும் பார்க்கவே வேற லெவல் ஃபீலாக இருந்துச்சுங்க. போட்டை பாருங்களேன், கடல் அலைகளோட வேகத்தில் அப்படி இப்படின்னு ஆடிட்டே போகிறது. இதை விண்டோ சீட்லேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு அண்ட் ரொம்ப பயங்கரமாகவும் இருந்துச்சு. ஓவராலாக போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பத்து நிமிஷம் தான் அப்படின்னாலுமே வேற லெவல் அல்டிமேட் ஃபீலுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் அந்த போட்டிங்கில். அண்ட் ஃபைனலி விவேகானந்தர் பாறைக்கு வந்தாச்சு. அந்த லாஸ்ட்டாக ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி கன்னியாகுமரி வந்திருந்தேன். அப்போ வந்திருக்கும் போதும் விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் வர முடியல. சரியாக தண்ணி அளவு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு படகு விடலை. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி கன்னியாகுமரி வரதுக்கான வாய்ப்பு இப்போ தான் கிடச்சிச்சு. காலைல தான் கன்னியாகுமரி வந்தேன். சரி, வந்த உடனே காலைல ஒரு எட்டு ஒம்பது மணி வந்து க்யூவில் நிற்கலான்னு பார்த்தா அவ்வளோ கூட்டம். அப்பா, கூட்டம் குறையவே இல்லை. சண்டே வேறு, அது இல்லாமல் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அதனால நம்ம விவேகானந்தர் பாறைக்கு போக முடியுமா அப்படின்னு டவுட்டோட சரி கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு வட்டக்கோட்டை போய் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஈவினிங் மூணு மணி போல் இங்கே வந்து க்யூவில் வெயிட் பண்ணால் க்யூ கம்மியாக இருந்துச்சு. திடீர்னு சடனாக ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி டிக்கெட் கிடைக்குமா அப்படின்னு உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி நம்ம லக்கு டிக்கெட் கிடச்சிருச்சு. அந்த எழுபத்தஞ்சு ரூபா டிக்கெட் மூலமாக இப்போ நம்ம விவேகானந்தர் பாறைக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து திருவள்ளுவர் சிலைக்கு போக முடியாது, ஏன்னா அங்கே ரினோவேஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் இப்போது விவேகானந்தர் பாறையில் தான் இருக்கோம். விவேகானந்தர் ஏன் இங்கே வந்து தியானம் பண்ணார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை நம்ம இங்கே வந்தால் தான் அதை நம்ம உணர்வுபூர்வமாக ஐ மீன் உணர்வுபூர்வமாக அதை புரிஞ்சுக்க முடியும். விவேகானந்தர் பாறைக்கு உள்ள என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டு உள்ள என்ட்ரி ஆக ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் என்ட்ரி. இப்போ நம்ம உள்ளே போகும்போது ஆப்போசிட்டில் போகிறாங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் விவேகானந்தர் பாறையை சுற்றி பார்த்துட்டு அண்ட் போட்டிங்கில் மறுபடியும் ரிட்டர்ன் போகிறதுக்காக க்யூவில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்து முடிச்சதுக்கப்புறமும் திருப்பி இதே க்யூவில் தான் வந்து வெயிட் பண்ணணும். விவேகானந்தர் பாறைக்கு என்ட்ரி ஆனதுமே இங்கே ஷூ செப்பல் எதுவுமே அலௌட் இல்லைங்க. ஷூ செப்பல் எதுவுமே மேலே போட்டு போகக்கூடாது. ஸோ இதெல்லாம் கலட்டி இங்கே ஒரு இடத்துல கொடுத்துட்டு போயிடணும். இதுக்கு எந்த சார்ஜும் கிடையாது, ஃப்ரீ தான். இப்போ நம்ம இருக்க இந்த விவேகானந்தர் பாறையை கரையிலேருந்து பார்க்குறதுக்கும் போட்டில் வந்து நம்ம கிட்ட இருந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக நம்மளை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் கடலுக்கு நடுவில் பாறைகள் மேலே விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை வேற மாதிரி பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸில் ஏறி மேலே போனால் தான் நம்ம விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை உள்ளே போய் பார்க்க முடியும். ஆனால் உள்ள கேமரா அலௌடு இல்லை. ஸோ விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை உள்ளே போய் ஷூட் பண்ண முடியல. பட் நம்ம விவேகானந்த மண்டபத்துக்குள்ளே போய் என்ன பார்த்தோன்றதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். விவேகானந்தர் மண்டபத்துக்குள்ள விவேகானந்தருடைய முழு உருவ வெண்கல சிலையை வச்சிருக்காங்க. அது பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நாம இருக்கிற விவேகானந்தர் பாறையோட வரலாறை ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்ப்போங்க. விவேகானந்தர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி கன்னியாகுமரி வந்திருக்காரு. அப்போ விவேகானந்தர் அவர்கள் கடலுக்குள்ள நீந்தி சென்று அங்கிருந்த பாறையில, இப்ப நம்ம இருக்கோம்ல, இந்த பாறைக்கு கடல் வழியா நீந்தி வந்து மூணு நாட்கள் கடுமையான தவம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு இந்திய அரசாங்கம் விவேகானந்தர் அவருடைய நினைவை போற்றும் வகையில இங்க நினைவு சின்னம் ஒண்ணு அமைக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சு செப்டம்பர் ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இப்ப நாம இருக்க இந்த இடத்துல விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை அமைச்சிருக்காங்க. விவேகானந்தர் பாறையிலேருந்து அடுத்ததா நம்ம திருவள்ளுவர் சிலையை இங்கிருந்து பார்க்கறது ரொம்பவே பிரம்மாண்டமா இருந்துச்சுங்க. விவேகானந்தர் பாறையிலேருந்து திருவள்ளுவர் சிலையை இணைக்கிற வகையில கண்ணாடி பாலத்தை ரொம்பவே அழகா வேற லெவல்ல கட்டியிருக்காங்க. இங்கிருந்து பார்க்க ரொம்பவே அழகா இருந்துச்சு. பட் நாங்க போயிருந்தப்போ கண்ணாடி பாலத்தை ஓப்பன் பண்ணலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்ணாடி பாலத்தை ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி நாள் தான் நாங்கள் இங்கே போயிருந்தோம். ஸோ எங்களால் அங்கே கண்ணாடி பாலத்தில் நடந்து அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களால் அனுபவிக்க முடியல, உங்களுக்கும் காட்ட முடியல. அடுத்ததாக நம்ம திரும்பி ரிட்டர்ன் போனோம்ல, ஸோ போட்டிங்காக க்யூவில் வந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தோம். அப்போது இங்கே இருந்து நம்ம பார்த்தா வட்டக்கோட்டை தெரியுமா அப்படின்னு நல்லா ஜூம் பண்ணி பார்த்தேன். பட் வட்டக்கோட்டை தெரியல. சரின்னு க்யூவில் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ரிட்டர்ன் போகிறதுக்கு போட்டிங்காக கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். ஆனால் சுத்தமாக போர் அடிக்கலைங்க. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லைனுக்கு பக்கத்துலேயே இந்த பாறைகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாறைகளில் கடல் அலைகள் மோதும் போது அது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க.
அதாவது ஒரு பூ மலரும் போது எவ்வளோ அழகாக இருக்கும், அந்த மாதிரி அழகாக இருந்துச்சு. அந்த பாறையில் வந்து அந்த கடல் அலைகள் பட்டு அப்படியே அந்த விரிஞ்சு பரவி போகும்போது ஒரு பூ மலர்ற ஃபீல் இருந்துச்சு. அதை பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்துச்சுங்க. அதை பார்த்து ரசிச்சுட்டே இருந்ததில் டைம் போனதே தெரிலங்க. அங்கேயே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இருட்டானதும் விவேகானந்தர் பாறையையும் திருவள்ளுவர் சிலையையும் அண்ட் இதை ரெண்டையும் இணைக்கிற கண்ணாடி பாலத்திலையும் வண்ண விளக்குகளால் ஜொலிக்க விட்டுட்டு இருந்தாங்க. அது பார்க்க அப்படிதான் இருந்துச்சு. அதை பார்த்துட்டே இருக்கும்போது நமக்கான போட் வந்துருச்சு. கூட்டத்தில் போட்டில் ஏறி சீட்டை பிடிச்சிட்டுங்க. பட் இந்த வாட்டி நமக்கு விண்டோ சீட் கிடைக்கல. ஸோ அதனால் கிடைச்ச சீட்டில் உட்காந்துட்டு போட்டில் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் போட்டுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு போட் வந்துட்டு இருந்துச்சு. அதோட ஹெட்லைட் இங்கேருந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறமா அப்படியே அந்த போட் நம்மளை கடந்து போக ஆரம்பிச்சு. ஸோ பின்னாடி திரும்பி பார்த்தா வண்ண விளக்குகளால் ஜொலிக்கிற Vivekanandar Parai, திருவள்ளுவர் சிலை அண்ட் இதை ரெண்டையும் இணைக்கிற கண்ணாடி பாலம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. போட்லேருந்து பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சுங்க. திருப்பி திருப்பி அதையே பார்த்துருந்தாலும் அது ரொம்ப ரசிக்கும்படியாகவே இருந்துச்சு. மதியம் ஒரு ரெண்டரை மணி மூணு மணி போல் லைனில் நிற்க ஆரம்பிச்சு போட்டில் ட்ராவல் பண்ணி போய் விவேகானந்தர் பாறையோட அழகை ரசிச்சுட்டு விவேகானந்தர் பாறையிலேருந்து திருவள்ளுவர் சிலையையும் அண்ட் விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் இணைக்கிற கண்ணாடி பாலத்தோட பிரம்மாண்டத்தையும் பார்த்துட்டு ஏழு ஏழரை மணி போல் திருப்பி போட்லேயே ட்ராவல் பண்ணி மறுபடியும் கரைக்கே வந்துட்டாங்க. அண்ட் இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற அடுத்தடுத்த ட்ராவல் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். அண்ட் இது மாதிரி இன்னொரு சூப்பரான வேற லெவல் வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். ஓகே, see you, bye bye மக்களே.